Hi friends, welcome back to our channel. இது ஒரு சின்ன vlog தான். இது பார்த்தாலே தெரியும், ரெண்டு பக்கமும் ரப்பர் ட்ரீஸாக இருக்குது. ரப்பர் ட்ரீஸ்னாலே எந்த சைட் போகிறோங்கிறது உங்களுக்கு தெரியும். எக்ஸாக்ட்லி களியக்காவிளை முன்னாடி, அதாவது மார்த்தாண்டத்தில் திருவட்டாரில் ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் இருக்குது. என்னது? திற்பரப்பு ஃபால்ஸ் தாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நிறைய தென்னை மரமும் ரப்பர் மரங்களும் நிறைய இருக்கும். எல்லாம் ஒரே டைரெக்ஷனில் இப்போ காற்று அடித்தா எப்படி ஒரே சைடாக திரும்பி இருக்குமோ அதே மாதிரி ஒரே இது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த இடத்துல நைட்டு ட்ராவல் பண்ணோன்னா அட்வென்ச்சர் ஃபாரஸ்ட்குள்ளார போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஓகே, நாங்கள் வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் இதே பிளேஸ் போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா பார்க்கிங்லாம் கரெக்டாக ஃபால்ஸ்க்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்லேயே போட்டிருந்தோம், அந்தளவுக்கு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரத்தில் பார்க் பண்ணுறதுக்கு கூட வந்து இடமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு இந்த பொங்கல் லீவு. ஸோ கிளிப்பிங்ஸ் வந்து இவ்வளோ தான் நாங்கள் எடுத்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருந்தோம். ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் ட்ரிப்பு போனீங்க, எங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேசஸையும் மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணி போன பிளேசஸில் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா அதையும் எனக்கு சொல்லுங்கள். நாங்களும் கண்டிப்பாக போகிறோம். நாங்கள் பார்க் பண்ண இடத்துலையே சைடில் அப்போ தான் பார்க்குறோம், கீழே அந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி குட்டியாக அப்படியே போயிட்டுருக்கு. அந்த இடத்துல ஒரு ஃபேமிலி இருந்துட்டு சாப்பிட்டாங்க. பக்கத்துலேயே அழகாக தண்ணிலாம் ஓடிந்து. இது ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் நாங்களும் ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ லொக்கேஷனை பார்த்து வச்சுருக்கோம். நீங்களும் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நல்லா குளிச்சாச்சு. அடுத்து சாப்பிடணுமே அப்படின்னோடனே சரி எதுக்கு வீட்டுக்கு போயிட்டு போகிற வழியிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு களியக்காவிளை பார்டரில் தொப்பி பாப்பா இருந்துச்சு. ஸோ போயிட்டு ஒரு கட்டு கட்டுவோமேன்னு சொல்லி ஃபேமிலியாக ஃபுல் மீல் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டோம். நாங்கள் பிரியாணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி அந்த டே ஃபுல்லாக போச்சு. நல்ல ஒரு பெஸ்ட் டூரிசம் பிளேசஸ், நல்ல ஒரு ஸ்பாட் என்ன இருக்குது, இந்த இடத்துக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஃபைனலாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்காக வெயிட்டிங்கில் ஒருத்தர் இருந்தார். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு இல்லைனாலும் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். Thanks for வாட்சிங்.